செல்வமும் செல்வாக்கும் கொண்டிருக்கிறவங்கள தான் இன்னைக்கு உலகம் மட்டும் இல்லாமல் உறவினர்களே மதிக்கிறாங்க. அதனால தான் சாதாரண தொழிலாளி முதல் கார்ப்பரேட் நிறுவன உரிமையாளர் வரைக்கும் மகாலட்சுமியோடைய அருள் கிடைக்கிறதுக்காக கோவில் கோவிலாக ஏறி இறங்கிக்கிட்டு வராங்க. இந்த நிலையில செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய மகாலட்சுமி ஒரு ஆண்டுல வெறும் 8 நாட்கள் மட்டுமே எங்கு எதுக்காக தரிசனம் அளிக்கிறாங்க அப்படின்றத பத்தி தெரிஞ்சுக்கலாம். கேரள மாநிலத்துல எர்ணாகுளம் மாவட்டம் அடுவச்சேரி அப்படின்ற பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய வாசுதேவபுரம் விஷ்ணு பகவான் கோவிலில் தான் மகாலட்சுமி ஒரு ஆண்டுல அட்சய திருதியை முதல் 8 நாட்கள் மட்டுமே தரிசனம் அளிக்கிறாங்களாம். மற்ற நாட்கள்ல விஷ்ணு பகவானை மட்டுமே தரிசனம் செய்ய முடியும். பிற நாட்கள்ல மகாலட்சுமி விஷ்ணு பகவானுக்கு பணிவிடை செய்யறதா ஐதீகம் இருக்கு. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி அடுவச்சேரியில இருந்த விஷ்ணு பகவான் கோவில் ஒரு காலகட்டத்துல மக்கள் வழிபாடின்றி போனதால நித்திய பூஜை செய்ய முடியாம கவனிப்பாரின்றி போயிடுச்சாம். அதனால அந்த ஊர் வறுமையின் பிடியில சிக்கி தவிச்சதால மக்கள் வாழ வழி இல்லாம பிழைப்பு தேடி வேறு இடங்களுக்கு போயிருக்காங்க. இந்த நிலையில ஒரு நாள் அந்த ஊர் வழியா இமயத்துல இருந்து வந்த முனிவர் ஒருவர் ஊரில் உள்ள குளத்துல இருந்து மகாலட்சுமியே தண்ணீர் எடுத்துக்கிட்டு போறத பார்த்தாராம். மகாலட்சுமி எதுக்காக தண்ணீர் குடத்தை சுமந்துக்கிட்டு போறாங்க அப்படின்னு அவங்க கிட்டேயே அதுக்கான காரணத்தை கேட்டாராம். அதுக்கு அங்க இருக்கக்கூடிய கோவில்ல பூஜைகள் எதுவுமே நடைபெறல, விஷ்ணு பகவான தானே பூஜை செஞ்சுக்கிட்டு வர்றதாகவும் சொல்லியிருக்காங்களாம். அதன் காரணமா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு அருள் புரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை கேட்ட அந்த முனிவர் வறுமையில வாடக்கூடிய அந்த ஊர் மக்களுக்கு மகாலட்சுமி அருள் புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டாராம். முனிவருடைய வேண்டுகோளை ஏற்றுக்கொண்ட மகாலட்சுமி ஒரு ஆண்டுக்கு 8 நாட்கள் மட்டுமே அருள் புரியறதா சொல்லியிருக்காங்க. அதன்படி அக்ஷய திருதியை தினம் முதல் தொடர்ந்து 8 நாட்களுக்கு அஷ்டலக்ஷ்மிகளாக அருள் புரிந்து தனபாக்கியம், நிலையான செல்வம், ஐஸ்வர்யம் போன்றவற்றை அருள் புரிகிறாங்களாம். அட்சய திருதியை முதல் இங்கு வந்து மகாலட்சுமியை தாம்பூலம், பட்டு துணி, கண்ணாடி கொண்டு வழிபட்டால் அஷ்டலக்ஷ்மிகளுடைய கடாட்சகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.